அண்ணா கூட ஒரு ஃபோட்டோ எடுறேன்.
இருங்க வரேன். ஹெல்ப் ஆ அப்படியே வந்துக்கிட்டு இருக்கேன்.
வந்துட்டீங்க. ஓ Super super. ஓ சிங்கிள்.
உங்கள் பேர்?
என் பேர் ரவி, ஜெகதீஷ் ரவி, கோயம்புத்தூர்.
ரவி. எந்த ஊர்ண்ணே? அப்படியா, கோயம்புத்தூரா? பின்னாடி தான் நிற்கிறாருல, அவரும் கோயம்புத்தூர் தான்.
ஆ அப்படியா?
ஆ அவரும் கோயம்புத்தூர் தான். நான் புதுக்கோட்டையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன்.
அதை நம்பர் பார்த்துட்டு தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ அப் சார் வணக்கம்.
ரெண்டு வண்டிங்களா?
நான் ஒரு ஆள் தான் வந்தேன். இப்போ இங்கே மணாலிலேருந்து ரெண்டு பேரும் ஒன்றா வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஜாயிண்ட் ஆகிட்டீங்க.
ஆமாம்.
Okay okay okay.
நீங்கள் சார் உங்கள் பேர்?
நரேந்திரன், நான் பெங்களூர்.
பெங்களூரா? ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி கிளம்புனேன்.
ஆகஸ்ட் பதினஞ்சு.
ஆ சுதந்திர தினத்தன்னைக்கு கிளம்புனேன்.
ஆ
கன்னியா எங்கள் ஊர்லேருந்து புதுக்கோட்டையிலேருந்து அப்படியே கன்னியாகுமரி வந்துட்டு கன்னியாகுமரிலேருந்து அப்படியே கோஸ்டல் ஏரியாவாக கவர் பண்ணிட்டு வரேன். அப்படியே என்னோட இருபத்தி ஒம்பது நாள் ஆயிடுச்சு.
சரிங்க சரிங்க.
ஆ ஹாய் ப்ரோ. ஹாய் ப்ரோ. உங்கள் பேர் ப்ரோ?
ராகவேந்திரா.
ராகவேந்திரா. நீங்கள் கோயம்புத்தூரா?
கோயம்புத்தூர்.
Okay okay okay.
இவங்க சன் தான்.
ஓ அப்படியா, சரி ஓகே ஓகே. லே தானே போகிறீங்க?
ஆமாம்,
ஆ ஓகே ஓகே. நான் இந்த ரூட் ஓப்பன் பண்ணுறதுக்காக ஒரு நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ
ஒரு பத்து நாள்கிட்ட பஞ்சாபில் நம்ம ஃப்ரெண்டு இருக்கார், அவர் கூட தங்கிட்டேன் அப்படியே.
ஆ அப்படியா?
இப்போ ஓப்பன் பண்ணதெல்லாம் விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் வண்டி எடுத்தோம். ஏன்னா இந்த ரூட்டு தான் நான் பண்ணி ஆகணும்னு ஒத்த காலில் நின்னேன்.
சரி.
ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ரூட்டு. லே போயிடுறோம். லே போயிட்டு அங்கே தங்கிட்டு அங்கே பார்த்தோம்னா அந்த லாஸ்ட்டு என்று பாகிஸ்தான் பார்டர் வரையும் இருக்குது.
டுக் டுக் போடுங்க.
ஆ டுக் டுக் அந்த சைடு அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் ஹன்லே உம்லிங்களா அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே.
எல்லாமே முடிக்கிறீங்க, முடிங்க, எல்லாமே முடிக்கிறீங்களா?
ஆமாம் எல்லாமே முடிக்கிறேன். அதான் பிளானில் பண்ணி வந்திருக்கேன். ஏன்னா வந்தது வந்துட்டோம், செலவு பண்ணி வந்தாச்சு, ஒரு வழியாக முடிச்சுட்டு போயிடணும் தான்.
நாங்கள் லாஸ்ட் டைம் வரும்போது ஸ்ரீநகர் லே வரையில வரையும் இருந்தோம்.
ஆ
இப்படி வரக்குள்ளே ஃப்ளட் ஆரம்பிச்சிருச்சு,
இது
ஆ
திருப்பி தான் போகணும்.
பிரச்சனையாகி
சரி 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 சரி
அண்ணா கூட ஒரு ஃபோட்டோ எடுறேன்.
இருங்க வரேன்.